அலைக்கும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கிறோம் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் நேர்கள் தங்களது மனதில் எழும் கேள்விகள் எதுவாயிருப்பினும் மார்க்க சம்பந்தமாக தற்கால நிலைமைகள் தத்துவ உண்மைகள் போன்றவற்றை எங்களது குழுவிடம் கேட்கலாம் இமெயில் மூலம் வந்து குவிந்திருக்கும் பல வகையான கேள்விகள் குறித்து நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் கேள்வி அனுப்ப விரும்புபவர்களுக்கு நினைவூட்டிக் கொள்கிறேன் நீங்கள் அனுப்ப வேண்டிய இமெயில் முகவரி ஃபேத் மேட்டஸ் அட் எம்டிஏ டாட் டிவி மற்றும் ஃபேக்ஸ் நம்பர் ஜீரோ ஜீரோ நான்கு நான்கு இரண்டு ஜீரோ எட்டு எட்டு ஏழு எட்டு ஜீரோ மூன்று ஏழு அடுத்ததாக என்னுடைய அன்பான அசலாமலைக்கும் உங்களுக்கும் மதிப்பிற்குரிய இந்த குழுவிற்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் முதலாவதாக ஹனீர் சாஹிப் அவர்களை வரவேற்கிறேன் ஹனீர் சாஹிப் அவர்கள் அஸ்லாமலை இவர்கள் யுஎஸ்ஏ யின் தென்மேற்கு மண்டலத்தின் பொறுப்பு பிரச்சாரகர் ஆவார்கள் அடுத்ததாக இருப்பவர் கனடாவின் பொறுப்பு பிரச்சாரகர் ஆவார்கள் உங்களையும் வரவேற்கிறேன் அஸ்லாமலை அவருக்கு வலது பக்கம் அமர்ந்திருப்பவர் தாரிக் சாஹிப் யூ கேயின் வடகிழக்கு மண்டலத்தின் பொறுப்பு பிரச்சாரகர் ஆவார்கள் அலைக்கும் தாரிக் சாஹிப் உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும்ஸிற்கு வரவேற்கிறேன் இன்று நம்மிடையே பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கின்றன நம்முடைய முதல் கேள்வியை லண்டனில் இருந்து அஸ்மா சித்திக்கு சாஹிபா அவர்கள் கேள்வியில் இருந்து துவங்குவோம் துவங்குவோம்லா அஸ்மா சித்திக்கு சாஹிபா அவர்களே இது மிகவும் எளிமையான கேள்வியாகும் ஆனால் விளக்கமான பதில் தேவைப்படும் என்று நினைக்கிறேன் இந்த கேள்வி அஹ்மதி அல்லாத அவர்களுடைய நண்பர் இவரிடம் கேட்டதாகும் அவர்கள் கூறுகிறார்கள் இமாம் மஹதி வந்துவிட்ட பிறகும் கூட இஸ்லாம் ஏன் இன்னமும் முழுமையுடன் பரவவில்லை இஸ்லாமியின் உலகில் ஒரு வல்லரசாக திகழவில்லை கேள்வி இது நான் நினைக்கிறேன் இந்த கேள்வி முஸ்லிம்களின் மனதில் மட்டுமல்ல இந்த காலகட்டத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்காக ஒழுங்கை நீதியை நிலைநாட்டுவதற்காக அல்லாஹ் ஒரு இமாமை நியமித்துள்ளான் என நினைக்கும் ஒவ்வொருவரின் மனதிலும் இந்த கேள்வி எழும் அண்ணா மக்கள் அல்லாஹ்விடத்தும் ஒருவர் மற்றவரிடத்தும் அன்பை ஏற்படுத்திக் கொள்வதற்காக வந்துள்ளார்கள் நாம் இப்போது இமாம் மஹதி தோன்றிய பிறகு உள்ள காலகட்டத்தை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம் மாறாக ஒரு நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய அரசைப் பற்றி பேசவில்லை முஸ்லிம்களின் அதிக எண்ணிக்கையை கொண்ட நாடுகள் ஒரே இரவில் மாபெரும் சக்தியாக உருவெடுத்ததை பற்றியும் பேசவில்லை இத்தகைய ஒரு சூழ்நிலைதான் ஹசரத் ஈசா அலை இஸ்லாம் ஜீசஸ் அவர்கள் தோன்றிய போதும் அப்போது யூத மக்கள் ரோமாபுரியின் ஆதிக்கத்தின் கீழ் அந்த யூத மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் அந்த யூத மக்கள் என்ன எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் என்றால் மெசாயா வருவார் அவர் நம்மை இந்த அந்நிய ஆதிக்கத்தின் பிடியில் இருந்து விடுவிப்பார் மேலும் அந்த மெசாயா ஒரு போர் வீரராக மீட்பராக ஹசர் தாவூத் அலி இஸ்லாம் அவர்களின் குணாதிசயங்களை கொண்டவராக வருவார் அவர் புனித போரை துவங்குவார் ரோமாபுரியின் ஆட்சியை உடைத்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார் யூத மக்களை ஆட்சியாளர்களாக அமரச் செய்வார் இதுதான் அந்த காலத்தில் யூத மக்களின் எதிர்பார்ப்பாக இருந்தது இதை அப்படியே சொற்பொருளில் நாம் சற்று மனதில் நிறுத்தி பார்க்க வேண்டும் ஹசத் ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் நாசரேத்தில் மிகவும் எளிமையான ஒரு தூதராக வந்தார்கள் மிகவும் எளிய கிராமம் தச்சர் என்ற எளிய வேலை அன்பு மற்றும் அமைதியின் தூது செய்தி கோபம் போன்ற சுய விருப்பத்தில் இருந்து தவிர்ந்திருப்பதற்கான போதனை என அனைத்தும் எளிமையாகவே இருந்தது அவர்கள் கூறினார்கள் என்னுடைய ராஜ்யத்திற்கு ஆட்சிக்கு இந்த உலகத்தோடு எந்த தொடர்பும் இல்லை நான் ஆன்மீக போரை ஆரம்பிக்கவே வந்துள்ளேன் அவ்வாறு கூறியபோது போது என்ன நிகழ்ந்தது எத்தகையதொரு வரவேற்பை அன்னார் யூதர்களிடமிருந்து பெற்றார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம் அவர்கள் அந்த யூதர்கள் அவரை நிராகரித்தனர் ஹஸ்ரத் ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் தன்னுடைய வழிமுறை மூலம் நிலைநாட்ட விரும்பிய ஒழுங்கை அன்பை அமைதியை புரட்சிக்கு பதிலாக பொறுமை காத்தலை அந்த யூத மக்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை அக்காலத்திலும் சில தீவிரவாத அமைப்பும் இருந்தன அவர்கள் இன்றைய காலத்து அல் கொய்தா தாலிபான் மற்றும் பிற தீவிரவாத அமைப்புகளை போன்று போர் போர் என்று எப்பொழுதும் போர் புரியவே விரும்பினர் ஆனால் அது நிகழவில்லை ஹசரத் ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் தாம் நேர்வழியில் இருக்கிறோம் என்பதை நிரூபித்து ஆக வேண்டும் ஆனால் அது ஒரே நாளில் நடக்கவில்லை பத்தாண்டு காலத்திலும் நடக்கவில்லை நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட நடக்கவில்லை மாறாக மூன்று நூற்றாண்டுகளுக்கும் மேலான காலங்கள் தேவைப்பட்டன பின்னர் அங்கு அமைதி நிலைநாட்டப்பட்டு ஒரு வளமான கிறிஸ்தவ ஆட்சி நிறுவப்பட்டது என்பது நிரூபணமாகிறது ரோமானிய அரசு தன்னுடைய ராணுவ அதிகாரத்தால் வெற்றி பெற இயலாத நிலை ஏற்பட்டபோது அவர்கள் அந்த போதனையை ஏற்றுக்கொண்டு உலகம் முழுவதும் பரப்பத் தொடங்கினர் அவர்கள் தொடர்ந்து கிறிஸ்தவர்களாக இருக்கவில்லை என்று ஒருவர் கூறலாம் அது ஒரு தனிப்பட்ட விவாதமாகும் விஷயம் என்னவென்றால் அப்போதுள்ள தடைகள் பலம் பொருந்திய ஆட்சி இவற்றையெல்லாம் எதிர்கொண்டு வெற்றி பெறுவது என்பது ஒரே நாளில் இயலாமல் இருந்தது அதற்கு நேரம் எடுத்தது அது படிப்படியான முன்னேற்றமாகத்தான் இருந்தது இறைவன் எப்போது தூதர்களை அனுப்பினாலும் அல்லது தூதர்கள் கொண்டு வந்த அந்த செய்தியை நினைவூட்டுவதற்காக உயிரூட்டுவதற்காக மக்களை சீர்படுத்துவதற்காக வேறு யாரை அனுப்பினாலும் இதுதான் தெளிவான நடைமுறையாக இருந்து வருகிறது இதற்கு ஒரு உதாரணம் வேதத்தை கொண்டு வந்த ஹஸ்ரத் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் ஆவார்கள் அவருடைய மெசாயா தோன்றிய போது மூன்று நூற்றாண்டுகள் தேவைப்பட்டது ஆச்சரியத்திற்குரிய விஷயம் என்னவென்றால் ஹஸ்ரத் மிர்சா குலாம் முகமது அலி இஸ்லாம் அவர்கள் தோன்றிய போது அவர்கள் இதே அளவு காலத்தை தான் கூறினார்கள் எனது தூதுச்செய்தி இவ்வுலகில் வேர் ஒன்ற மூன்று நூற்றாண்டுகள் ஆகும் நாம் இப்போது அந்த காலகட்டத்தில் ஒரு நூற்றாண்டை தான் நிறைவு செய்துள்ளோம் இந்நிலையில் ஹஸ்ரத் அஸ்மா சித்தி சாகிபா அவர்களின் விருப்பத்திற்கு இணங்க அல்லது அவரது தோழியவர்களின் எதிர்பார்ப்பின்படி உள்ள ஒரு நிலையை அடைவதற்கான அடையாளத்தையும் அதற்கான அடித்தளம் உலகிற்கு அமைதியின் உத்தரவாதத்தையும் அமைதியை நேசிப்பதை குறித்தும் இறைவனை அடைவதுதான் என்பதில் இந்த ஜமாத் மக்கள் கவனம் செலுத்தி வருகிறார்கள் அவர்கள் மனிதாபிமானமுடைய மக்களாக வாழ்ந்து வருவதில் கவனம் செலுத்தி வருகிறார்கள் அன்புடன் நடந்து கொள்ளுதல் சகோதரத்துவத்தில் உயர்ந்த முன்மாதிரியை காட்டுதல் பொருள் ஈட்டுவதிலும் நீதியை நிலைநாட்டுதல் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது இந்த ஜமாத்தில் இது தொடர்ந்து நடந்து வருகிறது ஜமாத் மெதுவாக படிப்படியாக பரவி வருகிறது ஆனால் மூன்று நூற்றாண்டுகளில் இன்னும் அதிகம் அதிகம் அடையாளங்கள் வெளிப்படும் நாம் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் கடைசியாக ஒன்றே ஒன்றே கூறிக்கொள்கிறேன் தூதர்களில் மிகச்சிறந்தவர் சிறந்தவர் முஸ்லிம்கள் அன்னாரை முகமது சல்லாஹ் அலே செல்லம் அவர்கள் என்று அழைக்கின்றனர் அன்னாரால் கூட ஒரு உடனடியான மாற்றத்தை அப்போது கொண்டுவர இயலவில்லை அந்த காலகட்டத்தை குறித்து திருக்குரான் கூறுகையில் மிக பெரும் மாற்றம் நிகழும் என்று கூறுகிறது அன்னார் இந்த முன்னறிவிப்பை மக்காவில் இருந்து செய்கிறார்கள் அதாவது அந்த மிகப்பெரிய மாற்றம் நிகழும் காலம் மிகவும் அருகில் உள்ளது என்று ஆனாலும் மக்காவில் இருந்து அன்னார் மதினாவிற்கு இடம்பெயர்ந்து சென்றார்கள் அங்கும் அதிக வருடங்கள் கழிந்தன யுத்தங்களை சந்தித்தார்கள் மீண்டும் மக்கா திரும்பினார்கள் இவ்வாறு வெற்றி கண்டார்கள் அப்போதும் கூட அரேபிய மக்களை நாடுகளை ஒன்று சேர்ப்பதற்காக போராடினார்கள் அதன் பிறகு தமது தூது செய்தியை மற்ற நாடுகளுக்கு பரப்பதற்காக இன்னும் பல வருடங்கள் ஆயின உண்மையிலேயே இஸ்லாமிய ஆட்சியை நிலைநாட்டிட பல வருடங்கள் தேவைப்பட்டன